வணக்கம் நண்பர்களே. திருப்பூர் 22வது புத்தக கண்காட்சியில் இந்த பள்ளி கல்வித்துறை சார்பாக வானவில் மன்றம்னு போட்டு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட இந்த இதை பற்றின விளக்கமெல்லாம் கேட்டேன். நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப முக்கியமான இது. வணக்கம்மா, சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
என்ன இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் விளக்கம் கூட சொல்லுங்களேன்.
ஓகே சார். இப்போ இதுக்குள்ள நான் வச்சிருக்க பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு. நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஷாம்பு இருக்கு இல்லைங்களா, அது அதுக்கப்புறம் சோப்பு தூள் வச்சு கூட நம்ம இதை மேக் பண்ணலாம்.
ஆமாம்,
இது பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து கடையில வந்து கெமிக்கல் பபிள்ஸ் வாங்குறாங்க இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நம்ம வீட்லயே கூட இந்த மாதிரி பபிள்ஸ் நம்ம மேக் பண்ணலாம். இப்போ பார்த்தோம்னா ஒரு பவுல்ல நான் கொஞ்சமா தண்ணி எடுத்திருக்கேன்.
இதனோட அறிவியல் பேரும் சொல்லிடுங்க. இந்த ஒவ்வொன்றுக்கும்.
ஓகேங்க சார். இது பரப்பில விசையின் காரணமாக செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு.
அதாங்க. சரிங்க
இது பார்த்தோம்னா இதுக்குள்ள ஷாம்பு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் தண்ணி, அது கூட சர்க்கரை சுக்ரோஸ் அப்படிங்கிற பொருள் ஆட் பண்ணியிருக்கேன்.
சரிங்க,
இது பார்த்தோம்னா நார்மலாக ஒரு வளையல் தான். இதை எடுத்து நான் வந்து அப்படின்னு நான் ஊதும் போது இதை நம்ம வீட்லயே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயார் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
பண்ணிக்கலாம். சரி சரி,
இதுக்கு அடுத்தது இந்த செயல்பாடு, இந்த சோதனை பார்த்தோம் அப்படின்னா இந்த பென்சில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டா நேரா பார்க்கும்போது நம்ம நார்மலா பார்க்கும்போது நேரா தான் தெரியும்.
நேராக இருக்கு.
இதுவே நம்ம வந்து தெரியுது பாத்தீங்கன்னா தண்ணியில வைக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல பெண்ட் ஆன மாதிரி தெரியும்.
ஆ
இதுக்கு பேர் வளைந்த பென்சில் அப்படிங்கிறது எக்ஸ்பெரிமெண்ட் நேம். இதுக்கு காரணம் பார்த்தோம்னா ஒளி விலகல். இப்ப ஒளி விலகல் இதுல வந்து தண்ணியில வந்து அந்த ஒளியானது பார்த்தோம்னா ஒரு மாதிரி டிராவல் ஆகும், காற்றுல வந்து வேற அது அதோட பாதையை கொஞ்சம் மாத்தி செயல்படும்.
ஒளி விலகல். ஆ சரி.
இதே மாதிரி நம்ம எண்ணெய் ஊத்திருந்தோம் அப்படின்னா அதுலயும் இன்னும் கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டு அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு காணப்படும். இது வந்து சாதாரண நீர் தான். இதுல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உணவு சாயம் நிறம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்ப நம்ம வந்து இது வந்து பெர்னாலிஸ் தத்துவம் அப்படிங்கிற செயல்பாட்டின் காரணமா தான் வந்து இதை நான் ஒர்க் பண்ண போறேன். இப்போ இப்படி ஒரு ஸ்ட்ரா வச்சிருக்கேன் உள்ள, இதை நான் பிடிச்சிருக்கேன். இந்த ஸ்ட்ராவை வந்து நான் இந்த இடத்துல 90 டிகிரி ஆங்கிள் வரக்கூடிய அளவுக்கு வச்சு நான் வந்து ப்ரெஷர் காற்றழுத்தம் கொடுக்க போறேன். இப்ப தண்ணி பாத்தீங்கன்னா ஸ்ப்ரே மாதிரி.
வருது.
இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஒரு இடத்துல குறைந்த காற்றழுத்தம் இருக்குது அப்படின்னா அதிக காற்றழுத்தம் அந்த இடத்த நிரப்பும். இப்ப நம்ம ஊதக்கூடிய காற்று இந்த ஸ்ட்ரா வழியா வந்து காற்று போகும். இதுக்குள்ள பார்த்தோம்னா குறைந்த காற்றழுத்தம் ஏற்படும். அப்ப நம்ம தொடர்ந்து ஊதிக்கிட்டே இருக்கனால வெளியே இருக்கக்கூடிய அதிக காற்றழுத்தம் இந்த தண்ணியின் மீது ஒரு அழுத்தம் கொடுக்கும். அப்ப அந்த தண்ணி இந்த ஸ்ட்ரா வழியா வந்து மேலே ஏறும். நம்ம இப்ப தண்ணி மேலே ஏறத பார்த்துக்கணும். அந்த தண்ணியானது இந்த ஸ்ட்ரா வழியா மேலே போய் நம்ம தொடர்ந்து ஊதும் போது அது ஸ்ப்ரே மாதிரி வரும். இப்ப அடுத்தபடியா பார்த்தோம்னா இது வந்து அடர்த்திக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அடர்த்தி டென்சிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இப்ப பார்த்தோம்னா நம்ம மற்றபடி சொல்லும்போது தேன் வச்சு சொல்லலாம், விளக்கெண்ணெய் வச்சு சொல்லலாம், அதன் மீது எண்ணெய் வச்சு சொல்லலாம். இது வந்து நம்ம ரெண்டுமே சாதாரண நீர் தான். அது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு 5 ஸ்பூன் கிட்ட வந்து இந்த இதுல நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஆரஞ்சு கலர் நிறத்துல. அதே கிரீன் கலர் நிறத்துல வந்து நான் வெறும் 2 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்ப நம்ம ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆகாம நம்மளுக்கு தனித்தனியா இருக்கு.
பிரித்து காமிக்குது, ஆனால் ஒரே குடுவை தான்.
ஒரே குடுவை தான், ஒரே ஒரு டெஸ்ட் டியூப்ல நம்ம தனித்தனி கலர்ஸ் கொடுத்துருக்கோம்.
சரி சரி சரி.
இது வந்து கணிதத்திற்கான ஒரு சோதனை.
வேறு இந்த அறிவியல் சோதனைகள் எதாவது இருக்கா? அறிவியல் வேறு என்ன?
வந்து வேதியியல் பச்சோந்தி அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ சரி.
இது பாத்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுவோம். நம்ம நார்மலா சொல்லணும்னா காஸ்டிக் சோடா அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ
இந்த காஸ்டிக் சோடா எதுக்கு பயன்படுத்துறோம்னா சோப்பு தயாரிக்க பயன்படுத்துவோம். இதுல வந்து H2O தண்ணி ஊத்துறோம். இதை வந்து கொஞ்ச நேரமா நம்ம இதை நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அடியில வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். இதுக்கு ரீசன் வந்து வெப்ப உமிழ்வினை, எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி சரி. ஓ சரி சரி சரி.